Hi friends, welcome to Sakthiskitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு நம்ம கேக் செய்ய போகிறோம். என்னோடய ஃப்ரெண்ட் கேட்டிருந்தாங்க, முட்டை இல்லாமல் கேக் செய்ய முடியுமா சக்தி அப்படின்ட்டு. கண்டிப்பாக முட்டை இல்லாமல் போடுன்னு சொன்னாங்க. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததால் நான் போட முடியல. இன்றைக்கி போட்டுட்டேன். ஒரு ஒரு கப் கோதுமை மாவு, ரெண்டு ஸ்பூன் ரவை, நாலு ஸ்பூன் எண்ணெய் வச்சு நம்ம ஒரு ரொம்ப சாஃப்டான ஸ்பாஞ்சியான கோதுமை கேக் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துக்கலாம். எந்த கப் எடுத்துக்கிறீங்களோ அதே கப்லேயே நீங்கள் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு வறுக்காத ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்தோம்னா நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக வரும். அதுக்காக தான் நம்ம ரவை சேர்த்துக்கிறோம். கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் சர்க்கரை போதுமானது. அப்படி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா முக்கால் கப் சேர்த்துக்குங்க. இதை மி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம கூடவே ஒரு எட்டு ஏலக்காய் போல் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நம்ம நல்லா நைஸாக ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி தான் சேர்க்கணும், அப்போ தான் கேக் வந்து நல்லா வருங்க. இப்போ நான் ஃபைனாக அரைச்சிட்டேன். இந்த அரைச்ச சர்க்கரை கோதுமை மாவோடு சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க, பேக்கிங் சோடானா கொடுப்பாங்க. இது கூடவே நாலு ஸ்பூன் அளவு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் முக்கால் கப் எடுத்திருக்கேன். தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சேர்த்துக்கலாம். இது காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரே பக்கமாக சுற்றி தான் மிக்ஸ் பண்ணணும். ரெண்டு பக்கமும்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்படி ஒரே சைட்லேயே நீங்கள் சுற்றி சுற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கேக் சாஃப்டாக வரும். பால் ஒரே அடியாக ஊற்றாமல் நம்ம மூணாக பிரித்து ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப தண்ணி ஆகாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சி நம்ம கொண்டு வர முடியும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி கட்டிகளே இல்லாமல் நல்லா கரைச்சிக்குங்க. அவ்வளோதாங்க, எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா நம்ம கரைச்சாச்சு. இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும் பாருங்கள். மேலேருந்து ஊற்றுனா இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் கேக்குக்கான கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா கேக் வந்து களி மாதிரி இருக்கும். ஸோ இந்த பதத்துக்கு நீங்கள் கரெக்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் ஊற்றி கரெக்டாக எனக்கு முக்கால் கப்பு ஆச்சு. மாவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கலாம், அதனால் பார்த்து கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. ஒரு கிளாஸ் எடுத்து எண்ணெய் ஃபுல்லாக சுற்றி நம்ம தடவிடலாம்.
இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் தடவுறதால கேக் ஒட்டாமல் நல்லா வரும். மேலே கோதுமை மாவை அப்படியே தூவி விட்டுக்குங்க. மைதாவே இல்லாமல் நம்ம ஃபுல்லாக கோதுமை மாவில் நம்ம செய்கிறதால குழந்தைங்க வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்ம பயப்படாமல் கொடுக்கலாம். எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டோம். பிள் பிள்ளைங்களோட வயிறும் ரொம்பிடும், ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. இப்போ இந்த மாவு கிளாஸ் ஃபுல்லாலாம் ஊற்றக்கூடாது. அதில் பாதி அளவு ஊற்றுங்க. பாதி அளவு ஊற்றுனீங்கன்னா வேகும்போது நல்லா உப்பி ஒரு கிளாஸ் அளவு வரும். அதுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா அது மேலே அப்படியே கசிஞ்சு வர மாதிரி ஆகிடும். அதனால் அரை கிளாஸ் மட்டும் ஊற்றிக்கங்க. இப்போ நம்ம குக்கர் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் குக்கர். நீங்கள் இட்லி பாத்திரம்னாலும் நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட செஞ்சுக்கலாம். குக்கர் கலர் சேஞ்ச் ஆகிடுமான்னு பயப்படுறீங்களா? அதுவும் பயப்படாதீங்க, கண்டிப்பாக கலர் சேஞ்ச் ஆகாது. இப்போ குக்கருக்கு கீழே நான் ஒரு சின்ன ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே தான் தட்டு வச்சுருக்கேன். அதேமாரியே வைங்க. ஏன் அப்படின்னா கீழே வந்து அடி பிடிச்சிக்கும், கேக் தீஞ்சு போயிடும். அதனால் கீழே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த கிளாஸ் அடுக்கணும். சிம்லேயே வச்சு தான் வேக வைக்கணும். நீங்கள் வந்து ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா கீழே ஒரு சின்ன தட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த சாப்பிட்ற தட்டு வச்சு நீங்கள் வேக வைக்கலாம். ரொம்பவே அருமையாக வரும். நீங்கள் பயப்படாமல் செய்யுங்க. இது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வெந்துட்டோம். கரெக்டாக எந்த பாத்திரம் வைக்கிறோமோ அது நல்லா க்ளோஸ் ஆகி ஏர் வெளியே வராத மாதிரி டைட்டாக இருக்கணும். அதை மூடிட்டு இந்த மாதிரி மேலே வெயிட் ஒன்று வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்து சூப்பராக வரும் கேக்கு. கிளாஸில் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் சீக்கிரமாக குயிக்காக வெந்துடுதுங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குன்னு. நீங்கள் பார்த்து செய்யுங்க, கையெல்லாம் எதுவும் சுட்டுக்காமல் மெதுவாக பாருங்கள். எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக வெந்திருக்குங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்டிக் எடுத்து நீங்கள் இந்த சென்டரில் நல்லா குத்தி பாருங்கள். குத்தி பார்த்தீங்கன்னா அதில் எந்த மாவுமே ஒட்டாமல் வரணும். அப்படின்னா வெந்துருச்சு நல்லா. இப்போ சூப்பராக வெந்துருச்சு. இதை எடுத்து நம்ம வெளியே வச்சிடலாம். சப்போஸ் வேகலை அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வைங்க. ஆனால் நீங்கள் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறம் தான் நீங்கள் திறந்து பார்க்கணும். நடுவில் நடுவில் திறந்து பார்க்கக்கூடாது. இப்போது இது ஆறட்டுங்க. நல்லா ஆறிட்ட அப்புறம் தான் நம்ம இதுலேருந்து எடுக்கணும். பாருங்கள், குக்கர் கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகலை, எல்லாமே நல்லாயிருக்கு. நான் இட்லி பாத்திரத்தில் கேக் ட்ரேலையும் நான் போட்டு வேக வச்சுருக்கேன். இது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு இது வேகிறதுக்கு. கிளாஸில் நீங்கள் குயிக்காக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இந்த மாதிரி கேக் ட்ரேன்னும் போது இது forty five minutes fifty minutes கிட்ட டைம் எடுக்குது. எல்லாமே நீங்கள் எப் இது ஒரே மாவு தான், நீங்கள் எந்த மெத்தடில் வேணாலும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
பாருங்கள், வீட் கேக் அந்த ரவை போட்டோம் இல்லையா, அந்த ரவை போடுறதால கம் மாதிரி வராமல் நல்லா தனித்தனியாக ப்ரெட் மாதிரி இருக்குது பாருங்கள். இதுக்கு தான் நம்ம அந்த ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்க்கிறோம். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து மைதாவில் கேக் சாப்பிட்றத விட வீட்டில் சாப்பிடும்போது இந்த மாதிரி கோதுமை மாவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்மளும் தைரியமாக சாப்பிடலாம், வயிறு ஃபுல்லாக சாப்பிட்லாம் இல்லையா. இந்த ட்ரேயில் இருக்கிறதும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா வெந்து வந்திருக்கு. சும்மா ஓரம் மட்டும் எடுத்து விட்டாலே போதும். இதுவும் அதே மாதிரி தான். ட்ரேயில் நீங்கள் எண்ணெய் தடவி மாவு ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி மாவு ஊற்றுனீங்கன்னா ஒட்டாமல் வரும். நான் பட்டர் ஷீட் எதுவுமே போடல, எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்களேன். பாருங்கள், பட்டர் ஷீட்டே போடலைங்க, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கோதுமையில் அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க இந்த மாதிரி. இது ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். நீங்கள் பயப்படாமல் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா வரும். எதுவுமே பயப்படாதீங்க. நம்ம எல்லாமே உடனே கற்றுக்கல, எல்லாருமே ஒரு சிலது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஆனால் அதை அடுத்தடுத்து செய்யும்போது நமக்கு அது ஈஸியாகிடும். நம்மளும் இனிமேல் ஒவ்வொன்றா இந்த மாதிரி ஆரோக்கியமாக வீட்லேயே செஞ்சு சாப்பிட ட்ரை பண்ணலாமா? வயிறு ஃபுல்லாக சாப்பிடுவோம், நம்மளும் எனர்ஜியாக இருப்போம்ல. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அழுத்தி விட்டேன், திரும்ப அதே பொசிஷனுக்கு வந்துருச்சு பாருங்கள் அழுத்தி விட்டதும். ஒரு அருமையான ஆரோக்கியமான கோதுமை கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி செய்யுதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன். கண்டிப்பாக செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் யாருனா குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு இது ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Thanks a lots your love and support. Thank you.